ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 6ஆம் திருமொழி. இந்த திருமொழியில் பெரியாழ்வார் உலகத்தோர்க்கு சொல்கிறார், மக்கட்கு சிறைவன் திருநாமங்களை இட்டு அழைக்கும்படி சொல்கிறார். மக்கட்கு உங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு பெருமானுடைய திருநாமங்களை இடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதான் மெசேஜ். மீலா பாசனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. காசும் கரையுடை கற்கூரைக்கும் அங்கோர் கற்றைக்கும் ஆசையினால் அங்கு அவத்த பேரிடும் ஆதர்காள் கேசவன் பேரிட்டு நீங்கள் தேனித்து இருமினோ நாயகன் நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். காசும் கரையுடை கூரைக்கும் அங்கோர் கற்றைக்கும் ஆசையினால் அங்கு அவத்த பேரிடும் ஆதர்காள் கேசவன் பேரிட்டு நீங்கள் தேனித்திருமினோ நாயகன் நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். இந்த நாரணன் அன்னை நாரணன் தம் அன்னை நரகம் புகாள் அப்படிங்கிறது தான் எல்லா பாசுரத்துலையும் கடைசியில் வர எக்ஸ்பிரஷன். என்னன்னு பார்ப்போம். காசும் கரையுடை கூரைக்கும், ஏதோ பணம் வரப்போகிறது, பணம் தரேன், அதனால் அந்த காசுக்கு கரையுடை கூரைக்கும். கரையுடை கரைன்னா உங்களுக்கு தெரியும், வேஷ்டியில் கரைன்னு சொல்லுவோம், புடவைன்னா ஜரிகைன்னு சொல்லுவோம். இது மாதிரி கரையும் ஜரிகையும் உடைய கூரை ஆடைகளுக்கும் அங்கோர் கற்றைக்கும் ஆசையினால். இது என்ன கற்றை அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அவன் சொல்லுவான், நீங்கள் இந்த கத்தை நெல் பயிர் நெல்லோட கற்றை அதை பொறிச்சு வச்சுருப்பாங்க, கட்டி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் எடுத்துன்னு போகலாம் நீங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவான். அது அது இந்த பேர் வச்சாலும் அதை எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சொல்லுவான். வேற ஒன்றும் இல்லை, இந்த வசதி உள்ளவர்கள் அப்படி பண்ணுவாங்களாம். அந்த காலத்தில் இருக்குமோ என்னமோ தெரியாது. உங்கள் குழந்தைக்கு என்னோடய பேர் வைங்க அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் இப்படி பேர் வச்சேன்னா உங்களுக்கு இவ்வளவு பணம் தருகிறேன், இந்த மாதிரியான ஆடைகளையும் வஸ்திரங்களையும் தருகிறேன், கரையுடைய ஜரிகையுடைய வஸ்திரங்களை தருகிறேன், அப்புறம் அந்த நெல் கதிர் கட்டின ஒரு கற்றை அது தரேன், ஒரு கற்றையோ ரெண்டு கற்றையோ தருவேன். எல்லாம் முன்காலத்தில் கட்டியிருப்பாங்க, வீட்டு வாசலில் கட்டுவான். அது வந்து குருவி நெல் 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 கதிரை மாத்திரம் நெல்லை மாத்திரம் பறிச்சுன்னு போகும். அது மாதிரி அங்கோர் கற்றைக்கும் ஆசையினால், இதெல்லாம் வரப்போகிறது அப்படிங்கிற ஆசையினால் அதன் மேல் உள்ள பிரியத்தான். அங்கு அவத்த பேரிடும் ஆதர்கள். இந்த காரணத்தெல்லாம் சொல்லி நீங்கள் என்ன பண்ண, அவத்த பெயர், அவத்தம், அவத்தியம்னு சம்ஸ்கிருத வார்த்தை. அவத்தியம்னா நிராகரிக்கத்தக்கது, பயனில்லாதது அப்படின்னு அர்த்தம். நிரவத்தியா அப்படின்னு பெருமானுக்கு திருநாமம். எப்பொழுதும் பயன், ஒரு பொழுதும் பயனில்லாமல் போக மாட்டான் அவன், எப்பொழுதும் பயனோடு இருப்பான். நம்மெல்லாம் ஏதோ சமயத்தில் பயன் இல்லாமல் போயிடுவோம், அவத்தியமாக போயிடுவோம், அவத்தமாக போயிடுவோம். அது மாதிரி அவத்த பெயரிடும் பயன் இல்லாத பெயர்களை குழந்தைகளுக்கு வைக்கும். விடும்னு போட்டிருக்கு. அவத்த பேரிடும் ஆதர்கள். ஆதர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அறிவில்லாதவர்கள், ஞானம் கம்மியாக இருக்கிறவர்கள், பயப்படுபவர்கள் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம் ஆதர்கள். முக்கியமாக அறிவில்லாதனால தான் இந்த பணத்துக்கும் ஆடைக்கும் அந்த நெற்கதிர் கட்டிய அந்த கற்றைக்கும் ஆசைப்பட்டு நீங்கள் அவத்த பெயரிடுகிறீர்கள். அதாவது பயனில்லாத பெயர்களை இடுகிறீர்கள். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொல்கிறேன், கேசவன் பேரிட்டு நீங்கள் தேனி திருமினோ. உங்களுடைய குழந்தைக்கு, ஆண் குழந்தைக்கு கேசவா அப்படின்னு பேரிட்டு பாருங்க. கேசவன் என்ற பெயரிட்டு நீங்கள் தேனி திரும்ப இனிமையாக இருங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு காரணம் மாதிரி சொல்கிறார். நாயகன் நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். நாராயணன் என்று தன் மகனுக்கு பெயரிட்ட அம்மா இருக்கிறாளே, அவள் நரகம் போக மாட்டாள். காரணம் உங்களுக்கு புரியும். ஏதோ சமயத்தில் தினமுமே அந்த குழந்தையை கூப்பிட்றதுக்கோசரம் நாராயணன் கூப்பிட்டுருப்பான் அந்த அம்மா. அதனால் அந்த அம்மா நாராயணன்கிற அந்த திருநாமத்தை தெரிந்தோ தெரியாமலோ கூறிக்கொண்டிருப்பதால் அந்த பெண் நரகம் போவதற்கு, அந்த அன்னை நரகம் போவதற்கான வாய்ப்பில்லை. அதே மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய குழந்தைக்கு பெருமானுடைய திருநாமங்களை இட்டீர்களானால் நீங்கள் இனிது வாழ்வீர்கள். அப்புறம் கடைசி மெசேஜ், நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். அது நாயகன்னா நம்முடைய பெருமானான நாரணனுடைய திருநாமத்தை உடைய குழந்தையை பெற்ற அம்மா நரகம் போக மாட்டான் அப்படின்னு முடிக்கிறார். அர்த்தமாக நினைக்கிறேன். பாசனம் முடிக்கலாமா? காசும் கரையுடை கூரைக்கும் அங்கோர் கற்றைக்கும் ஆசையினால் அங்கு அவத்த பேரிடுமாதர்கள் கேசவன் பேரிட்டு நீங்கள் தேனித் திருமினோ நாயகன் நாரணன் தம் அன்னை நரகம் புகாள். தேனித் திருமினோ ஞாபகம் வச்சுக்கோங்க. தேன் போன்று எப்பொழுதும் இனிமையாக வாழுங்கள் நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அவத்தம் அப்படிங்கிறதுனா நிராகரிக்கப்பட வேண்டிய பொருளுக்கு அபத்தம்னு பேர், பயன் இல்லாத பொருளுக்கு அபத்தம் என்று பெயர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.